வணக்கம், drsj hottv வரவேற்கின்றேன். வயிறு புண் மற்றும் அல்சர் இருக்கிறவங்க எண்டோஸ்கோப்லாம் போட்டாச்சு சார், உள்ளே வந்து எதுவுமே இல்லை, அல்சர் இல்லை, எதுவுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கேன். டாக்டர் அல்சரே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு அல்சருக்கு உண்டான எல்லா எரிச்சலும் இருக்குது, வயிறு எரிச்சல் இருக்குது, வயிறு வலி இருக்குது, அல்லது சாப்பாடு சாப்பிடும்போது தொண்டையிலேருந்து நெஞ்சு ஃபுல்லாக எரிஞ்சிட்டே போகுது, இரைப்பைக்குள்ளேயும் சாப்பாடு போய் விழுந்தோடனே எரியுது, ஆனால் நான் போய் செக் பண்ணால் அல்சர் இல்லைன்றாங்க அப்படின்ற கேள்வியோட ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, இது ஒரு டைப் ஆஃப் அல்சர் தான். அதாவது அல்சர்னால் என்னென்னா, அந்த இடம் புண்ணு ஆகணும். அப்படி புண்ணாகிறதுக்கு முன்னாடியே இந்த எரிச்சல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி எப்படி புண்ணு இல்லாமல் எப்படி சார் எரியும்னு கேட்டிங்கன்னா, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ என்னுடைய கை இருக்குது, இந்த கையில் எந்த புண், காயம், அல்சர் எதுவுமே இல்லை. இப்போ இதில் நான் ஒரு மிளகாய் பொடியோ ஒரு மசாலாவோ நான் வந்து கையில் வந்து கொஞ்சம் நேரம் இப்படி பிணையிறேன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஜஸ்ட் அப்ளை மட்டும் பண்ணுறேன், மசாலா எடுத்து அப்ளை மட்டும் பண்ணி வச்சுருக்கிறேன், மிளகாய் பொடி எடுத்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன், அல்லது மிளகாய் நான் ஓப்பன் பண்ண மிளகாய் நான் கையில் வச்சுருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக எரிச்சல் எனக்கு தெரியும். ரொம்ப அதிகமான எரிச்சல் தெரியாது. ஆனால் நான் இந்த கையில் மசாலா இல்லாத கையில் இருக்கிற உணர்வுக்கும் மசாலா தடவி வச்சுருக்கிற கைக்கும் நிச்சயமாக எனக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு மாதிரி காந்தலாக இருக்கும். அந்த காந்தல் புண்ணே இல்லை எப்படி வருது? அதுதான் அப்சார்ப்ஷன். ஏன்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கின், இதில் என்ன மாதிரியான பொருட்கள் நம்ம வச்சுருக்கோமோ அதை அப்சார்ப் பண்ணி மூளைக்கு வந்து அந்த சென்சேஷன் நம்ம போகும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்குது. நீங்கள் போடுற பொருள் ஒன்றா காரம் அதிகமாக இருக்கும், அல்லது காரம் கம்மியாக தான் எடுக்கிறேன், பட் இந்த ஏரியா ரொம்ப செவந்து போய் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னா புண் இல்லாமையே உங்களுக்கு எரிச்சல் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். இதையும் அல்சராக நினச்சி தான் நீங்கள் ட்ரீட் பண்ணணும். எண்டோஸ்கோப்பில் அல்சர்னு வரலன்றதுக்காக வெறும் ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ்னு வந்திருக்கு, சும்மா ஒரு ஆண்ட்ரல் கேஸ்ட்ரைட்டிஸ் இப்படி தான் வந்திருக்கு, எனவே அல்சர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இது எரோஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, அல்சராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது. எனவே அல்சர் இல்லைன்னு சொன்னாலும் உங்களுக்கு எரிச்சல் மிகுதியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உள்ளே அனுப்பக்கூடிய உணவுகளை பாதுகாப்பாக கவனமாக பிரித்து தான் அனுப்பணும். அதில் அதிகமான மசாலாவும் புளிப்பும் இல்லாமல் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏற்கனவே அல்சர் இருந்தால் என்னெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற தனி உணவு பட்டியல் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். ரெண்டாவது, அல்சர் இருக்கும்போது என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, என்னெல்லாம் டைப் ஆஃப் அல்சர் நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் ஏற்கனவே பழைய வீடியோவில் இருக்கும். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். எனவே அல்சர் இருக்குது இல்லைங்கிறத விட உங்களுக்கு எரிச்சல் இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு உபத்திரவமாக இருக்குன்னா கண்டிப்பாக உணவு முறையில் மாற்றம் ஏற்படுத்துறது தான் சரியானதாக இருக்கும். கூட நீங்கள் சிகிச்சைகளும் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.